நம பார்வதீபதை ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு இருக்கிற சொத்து அளவை யாருமே மதிப்பிட முடியாது. எவ்வளோ சொத்துன்னா ஏழு தலைமுறை இல்லை, ஈரேழு பதினாலு தலைமுறை உட்கார்ந்தே சாப்பிட்டா கூட அது குறையிறது இல்லை, அதில் எந்த சிறு மாற்றம் கூட உண்டாகாது. அவ்வளவு சொத்துன்னா பாருங்களேன். இவ்வளவு சொத்தையும் வச்சிருக்கிறதோடு மட்டும் இல்லை, அவர் அந்த ஊர் தலைவராகவும் இருக்கார். அவர் மக்களை பார்க்கும்போதெல்லாம் சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் தலைவராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது, நான் உங்களை காப்பாற்றுறேன் பாதுகாக்கிறேன்னு உறுதிமொழி வேற கொடுத்துக்கிட்டே இருக்கார். இப்போது அந்த ஊரில் ரொம்ப ஏழை ஒருத்தர், அவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. உடம்பு சரியில்லைன்னா கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கையில் காசே இல்லை. அப்போது மருத்துவரை போய் பார்க்குறார். அவர் சொல்கிறார், ஒரு இருபத்தையாயிரம் ரூபா பணம் கொண்டு வாங்க, உங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணணும், அப்போ தான் உங்களை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். இவரும் யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு தெரியாமல், சரி ஊர் தலைவர் தான் நல்லவராக இருக்காரே அவர்கிட்ட போய் கேட்போன்னு தினம் அவர் வீட்டுக்கு போய் கேட்டுக்கிட்டே இருக்கார். தலைவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல யோசிச்சு சொல்கிறேன்னாரு, அப்புறம் பார்க்கலான்னாரு, நாளைக்கு வாங்களேன் அப்படிங்கிறார். இப்படி தினம் சொல்லி சொல்லி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கார். பாவம் அந்த ஏழையும் இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும், எப்படியாவது நம்ம அந்த தலைவர்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி அந்த சிகிச்சையை பண்ணி நம்ம பொழைச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தினம் நடந்து போய்கிட்டே இருக்கார். இதையெல்லாம் அந்த பணக்காரருக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் எப்படின்னா, அந்த பணக்காரருக்கு ஆலோசனை மட்டும் இல்லை, இடித்து உரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, என்னப்பா இதை செய்யி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் இந்த நிகழ்வை ஒரு வாரமாக பார்க்குறார். பார்த்துட்டு அந்த பணக்கார்ட்ட போய் சொல்கிறாரு, உங்ககிட்ட இருக்கிற சொத்து மதிப்பை இந்த உலகத்தில் யாராலையுமே அளவிட்டு சொல்ல முடியாது. நான் முதல்ல சொன்னது போல் எத்தனை தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்டாலும் அது குறைய போகிறது இல்லைங்கிறத விட அதில் ஒரு சின்ன மாற்றம் கூட ஏற்படாது. அந்த அளவுக்கு சொத்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நீ இந்த ஊர் தலைவராக வேற இருக்க, நான் தான் உங்களெல்லாம் காப்பாற்றுறேன்னு எல்லாருக்கும் வாக்குறுதி வேற கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த ஏழை வந்து உங்ககிட்ட வெறும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா தானே கேட்குறான், அது உனக்கு ஒரு பெரிய காசு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது அதை கொடுக்கறதுனால உனக்கு என்ன பாதிப்பு? சரி, இப்படி தினம் இழுத்தடிக்கிறிய, ஒருவேளை நோய் முத்தி போய் அந்த ஏழை செத்து போயிட்டான்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் நீ நினச்சாலும் அவருக்கு கொடுக்க முடியுமா? அந்த உதவியை பண்ண முடியுமா? உங்ககிட்ட இந்த காசை வச்சுக்கிட்டு என்ன பயன்? ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு இல்லாத காசு உங்ககிட்ட அப்புறம் இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன? அதனால எந்த பயனும் இல்லாமலே போயிருமே. அதனால் நீ இதை கொடு அப்படின்னு சொல்லி அவருக்கு கட்டளையிடுறார். இப்போ நீங்களே சொல்லுங்கள், அந்த ஏழை ரொம்ப பாவம் தானே, அவருக்கு இதை விட்டால் வேறு வழியே இல்லை. அவர் என்ன பண்ணுவார்? இவரை தான் நம்பி இருக்கார். இவர் உதவி பண்ணணுமா வேண்டாமா? அந்த பணக்காரரோட நிலையை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவருக்கு இருக்கிற சொத்துக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவருக்கு மட்டும் இல்லை, அந்த ஊருக்கே முடியாமல் போனாலும் அவரால் கொடுத்து உதவி பண்ணலாம். அந்த பணக்காரர் அதை செய்யணுமா வேண்டாமா? சரி, இதையெல்லாம் தைரியமாக போய் அவர்கிட்ட எடுத்து சொல்லி நீ குடு அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார அவருடைய நண்பர். அவர் எவ்வளோ நல்லவராக இருப்பார், நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ஏழை நாம தான். அந்த பணக்காரர் யார் தெரியுதா? அவர் சிவபெருமான் தான். நமக்கு இருக்கக்கூடிய நோய் என்ன? பிறவி நோய். நாம் செய்த வினைகளின் பயனாக எத்தனையோ பிறவிகளாக நாம் அனுபவிச்சுட்டு வர்ற இன்ப துன்பம், இதிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு சிவபெருமான் தன்னுடைய அருளை நமக்கு கொடுத்தா நம்ம இந்த பிறவி நோயை முடிச்சுக்கிட்டு மேலான முக்தி இன்பத்தை அடையலாம். சரி, அந்த பணக்காரருடைய நண்பர் ஒருத்தர் போய் கட்டளையிட்டார, அவர் யார் தெரியுதா? அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுதுகுன்ற பதிகத்தில், அதாவது இன்னைக்கு விருதாச்சலம்னு சொல்லக்கூடிய அந்த ஊருக்கு வந்தபோது ஒரு பாட்டு பாடுறாரு. நஞ்சி இடை இன்று நாளை என்று உம்மை நச்சுவார், துஞ்சி இட்டால் பின்னை செய்வது என் அடிகேள் சொலீர், பஞ்சி இடப்புட்டில் கீறுமோ பணியீர் அருள் முஞ்சி இடை சங்கமார்க்கும் சீர்முது குன்றரே அப்படின்னு சொல்றார். அதாவது முதல்ல அந்த விருதாச்சலத்தினுடைய பெருமையை சொல்றார். இந்த விருதாச்சலத்திலே ஓடக்கூடிய மணிமுத்தாற்றின் கரையில் இருக்கக்கூடிய முஞ்சி புல், அதாவது தர்ப்பை புல்லில் போய் அந்த ஆற்றுல வரக்கூடிய சங்குகள்லாம் போய் மோதுதான். கடல்ல தான் சங்கு இருக்கும், ஆற்றுல சங்கு இருக்குமா? அப்போ அந்த ஆறு எவ்வளோ செழிப்பாக இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, அதன் கரையிலெல்லாம் அந்த தர்ப்பை புல் வளர்ந்துருக்க, அது எவ்வளோ செழிப்பாக இருக்குது. அதில் போய் சங்கு மோதுறதுனால ஒரு சத்தமும், அந்த சங்குக்கு பின்னாடி வரக்கூடிய சங்குகள் ஒன்றோட ஒன்று மோதுறதுனாலையும் பெரிய ஓசை எழும்புது. அப்படின்னா அந்த ஆறு எப்படி கரபுரண்டு ஓடி வருது. அப்படி ஆறு கரபுரண்டு ஓடி வந்தால் அந்த ஊர் எவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட செழிப்பான ஊரில் இருக்கக்கூடிய நீ உங்ககிட்ட வந்து வேண்டக்கூடிய அடியார்களெல்லாம் சாமி நமக்கு இன்னைக்கு அருள் பண்ணுவார், நாளைக்கு அருள் பண்ணுவாருன்னு நினச்சி நஞ்சு போய், அதாவது திருமுறைகளெல்லாம் நைந்து உருகின்னு சொல்கிறாங்களே, அதை பாண்டி நாட்டு வழக்கில் நஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி நஞ்சு போய் சாமி நமக்கு இன்னைக்கு அருள் புரிவார், நாளைக்கு அருள் புரிவாருன்னு வந்து உங்கள்கிட்ட நச்சுவா, உங்கள்கிட்ட தினம் வந்து நச்சரிக்கிறாங்க, விடாது கேட்குறாங்களே. இவங்களுக்கெல்லாம் நீ அருள் செய்யாமல் இப்படி காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறியே, ஒருவேளை இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட அருள் இருந்து என்ன பயன்? உன்னால் அவங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? முடியாது தானே. அதனால நீ இவ்வளோ செழிப்பான ஊரில் பெரிய பணக்காரனாக இருக்க, நீ அவங்களுக்கு அருள் செய்யத்தான் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி நீ அருள் பண்ணுறதுனால உனக்கு ஏதாவது குறைவு ஏற்படுமாங்கிறதுக்கு சாமிக்கே ஒரு உதாரணமும் கொடுக்குறார். அது என்னென்னா, அதாவது பஞ்சு அடைக்கக்கூடிய ஒரு பாத்திரம், அது மூங்கிலாக இருக்கலாம், மண்ணாலான பாத்திரமாக இருக்கலாம், இல்லை ஒரு உலோகத்தாலான பாத்திரமாக இருக்கலாம். அந்த பாத்திரத்தில் பஞ்சை எவ்வளோதான் அடைச்சாலும் அந்த பாத்திரம் ஏதாவது உடஞ்சி போகுமா? சரி, அதில் ஒரு சின்ன கீறல் விரிசல் ஏதாவது விடுமா? விடாது தானே. அதுபோல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அளவில்லாத அருளை நீ இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால உனக்கு எந்த குறையுமே ஏற்படாது, உடனே நீ அவங்களுக்கு அருள் செய்யத்தான் வேணும் அப்படின்னு நமக்காக சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுதுகுன்றத்து ஈசனிடம் இந்த பதியத்தை விண்ணப்பம் செய்கிறாரு. சிவபெருமானுடைய அருளின் திறம் என்ன, அவருடைய அருள் எல்லை என்ன அப்படிங்கிறத தாயுமானவர் காடும் கரையும் எனும் தலைப்புல காகம் உறவு கலந்து உண்ணக்கண்டீர் அகண்ட ஆகார சிவபோகம் என்னும் பேரின்ப வெள்ளம் பொங்கி ததும்பி பூரணமாய் ஏக உருவாய் கிடக்குதையோ அப்படிங்கிறார். அதை நாமெல்லாம் இன்புற்றிட நாம் இனி எடுத்த தேகம் விழுமுன் புசிப்பதற்கு சேரவாரும் ஜெகத்தீரே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். இன்னும் அதை தெளிவாக நமக்கு விளக்க வேண்டி திருவருள் விலாச பரசிவ வணக்கத்தில் அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? தன் அருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்குயிராய் தழைத்தது எது அப்படிங்கிறார். இப்போ இறைவனுடைய அருள் எல்லைக்கு அளவே கிடையாது. அந்த அருள் உயிர்களின் மாட்டு அதுக்கு நன்மை செய்து அதை இந்த பிறவி துயரிலிருந்து மேலே தூக்கி தன்னுடைய மேலான முக்தி இன்பமாகிய திருவடிப்பேரை கொடுக்கறதுக்காகத்தான் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக புரிய வைக்கிறார். அடியார்கள்லாம் உன்னை வந்து நச்சரிக்கிறாங்க. நான் சொன்ன உதாரணம் போல நீ இந்த ஊருக்கு மட்டுமா தலைவர், உலகத்துக்கே நீ தான் தலைவர். இது மட்டும் இல்லை, அவங்களுக்கெல்லாம் உன்னைய விட்டால் வேற யார் இருக்கா, அதனால நீ கண்டிப்பாக உதவி செய்யத்தான் வேணும் அப்படின்னு நகைச்சுவையோட நமக்காக இறைவன்கிட்ட போய் வேண்டார். இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்முடைய வினையின் காரணமாகத்தான் நமக்கு இன்ப துன்பம்லாம் வருது, பிறவி வருது. அந்த வினையை முடிக்கிறதுக்காக இறைவன் வந்து நம்மை பக்குவப்படுத்துறதுக்காகத்தான் ஒவ்வொரு பிறவியாக கொடுத்து நம்ம மேல்நிலை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கார். இப்போ நமக்கு முக்தி தரக்கூடிய அந்த செயல்பாடுகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அவதார நோக்கமே நம்மை போன்ற உயிர்களெல்லாம் கடை தேற்றுறது தானே. அவர் வந்த வேலை சீக்கிரம் முடியணுங்கிறதுக்காக இறைவன்கிட்ட போய் விரைந்து கொடுன்னு நமக்காக வேண்டிக்கிறத ஒரு நகைச்சுவையை அந்த பாடலில் தெரிவிச்சிருக்கார். அதனால நாமளும் இந்த பதிகத்தை இடைவிடாம உள்ளன்போட பாராயணம் செய்து இறைவன் திருவடியை அடைவதற்கு முயற்சி செய்வோம். அதற்கு திருவருளும் குருவருளும் துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.